Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அவங்க எடுத்துக்கொண்ட தலைப்பு, அவங்க வாஸ்து நிபுணர், மலர் மருத்துவம் மலர் மருத்துவர். அவங்க எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்து கிரக சேர்க்கைகளும் அதனுடைய பலன்களும். வாங்க சகோதரி, வந்து உங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கிங்க. வாங்க, முதன்முறையாக நம்மளுடைய இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்கள வாங்க வருக வருக என வரவேற்கிறோம்.
ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் நான்காவது மாதாந்திர சோதிட கருத்தரங்கத்துக்கு அழைத்ததுக்கு மிக்க நன்றி. தலைமை தாங்கிய ச ஐயா வந்து பரணி பாரதி அவர்களுக்கும், முன்னிலை வைத்து கொண்டிருக்கும் ஐயா சுந்தரராஜ பெருமாள் ஐயா அவர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாடி பேசி அமர்ந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் நன்றி. என்னுடைய தாய் தந்தையை வணங்கி தெய்வீக கலையான ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி என்னுடைய தலைப்புக்குள்ளே நான் வந்து போகிறேன். என்னுடைய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரகச்சேர்க்கை மற்றும் பலன்கள். அப்போ நான் வந்து ஒரே ஒரு கிரக சேர்க்கையை மட்டும் தான் எடுத்திருக்கேன். எல்லா கிரக சேர்க்கையும் எடுத்தோம்னா பேசுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப நேரம் ஆகும். ஒரு கிரக சேர்க்கையை பேசுகிறதுக்கே நமக்கு எப்படி ஒரு வாரம் ஆகும். அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம எல்லாத்துக்குமே வந்து. அதனால் ஒரே ஒரு கிரக சேர்க்கை சூரியன் சந்திரன், இதை மட்டும்தான் எடுத்து பேச போகிறேன் நான். கிரக சேர்க்கை அப்படின்னாலே நம்ம என்னன்னு பார்த்தோம் அப்படின்னம்னா, நமக்கு வந்து மற்ற எல்லாருடைய ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்கள் இணைந்திருக்கும். இணைவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்று, அதாவது வந்து ரெண்டு கிரகங்கள் ஒரே ராசி கட்டத்தில் அமர்ந்திருக்கிறது. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார பரிவர்த்தனை ஆயிருக்கும், அதுவுமே வந்து கிரக சேர்க்கை தான். நாடிப்படி பார்த்தோம்னா ஒன்று அஞ்சு ஒன்பதில் வந்து திரிகோணத்தில் அமர்ந்திருக்கும். இதுவுமே வந்து கிரக சேர்க்கைன்னு சொல்லி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ இந்த கிரக சேர்க்கையினால என்னென்ன பலன்கள் இருக்குது, அதுக்கு நம்ம என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாங்கிறத பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். இப்போ வந்து சூரியன், சூரியனால என்ன தலைமை கிரகம், அதாவது கிரகத்தின் ராஜா யாரை நினைக்கிறோன்னா நம்ம வந்து சூரியன் தான் நினைக்கிறோம். அப்போ சூரியன் அப்படின்னாலே பார்த்துக்கோங்க, அவருடைய காரகத்துவம் நம்ம வந்து ஒன்றை மட்டும் எடுத்துக்கிறோம், தந்தை. நமக்கு முன்னாடி நிறையா வந்து சூரியனை பற்றி பேசிட்டாங்க. இப்போ அதோடைய காரகத்துவம் வந்து நம்ம தந்தையை பற்றி மட்டும் எடுத்துக்கிடுவோம். ஏன் நம்ம வந்து தந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, சூரியனும் சந்திரனையும் பற்றி இணைவுகளை நம்ம வந்து பேச போகிறோம். சூரியனுங்கிற கிரகம் வந்து தந்தை ஸ்தானமாகவும், சந்திரன் அப்படிங்கிற கிரகம் வந்து தாய் ஸ்தானமாகவும் தான் நம்மளுடைய ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சூரியனுக்கு அஞ்சாம் இடம், சிம்மத்தில் அவருக்கு ஆட்சி வீடாக இருக்காங்க. கடகத்தில் வந்து சந்திரனுக்கு ஆட்சி வீடு நாலு அஞ்சு. அப்போ ஒரு கேந்திர அதிபதியும் கோணாதிபதியும் இணைஞ்சு தான் அந்த இணைவுகள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு லக்கணத்துக்கும் அந்த இணைவுகள் எங்கெங்கே இருந்தால் எப்படி இருக்குங்கிற பற்றி நம்ம வந்து பேச போகிறோம் இன்றைக்கி. அப்போ சூரியனும் சந்திரனும் ரெண்டு இணைஞ்சு நம்மளுடைய அம்மா அப்பா இணைவுனால தான் குரு அப்படிங்கிற காரகத்துவம் உத உதய உதயமாகிறது. அப்போ குரு குருன்னா என்ன? குழந்தை. அப்போ சூரியனும் சந்திரனும் இணைஞ்சானா குருங்கிற காரகத்துவம் நமக்கு வந்து கிடைக்குது. இது வந்து உண்மைதானே? இது யாருக்கு சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? இல்லை இல்லை உங்களுக்கு. அப்போ குரு அப்படிங்கிற காரகத்தை ஒவ்வொரு விஷயமும் உருவாக்குறதுக்கு காரணமே வந்து சூரியன் சந்திரன் சேர்க்கை, இரண்டுமே வந்து ஒளி கிரகம் தான். அப்போ இந்த கிரகம் ஒளி ஆற்றலால் தான் மற்ற எல்லா கிரகங்களும் ஒளியை வாங்கி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் நமக்கு வந்து தேவையான சுகத்தையும் ஒரு அசுகத்தையும் நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. அப்போ அந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகத்துவத்தில் வந்து பார்த்துக்கோங்க, மொத்தம் நவக்கிரகங்களில் வந்து ஒம்பது இருக்குது. அதில் வந்து ஏழு கிரகங்கள் மட்டும் நமக்கு வந்து நேர்மறையாக சுற்றி வரும். இரண்டு வந்து நிழல் கிரகங்கள், அது வந்து நமக்கு வந்து எதிர்மறையாக சுற்றி வரக்கூடியது. ஒரு ஜாதக கட்டத்தில் வந்து சூரியன் சந்திரன் இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய சூரியனுடைய காரகத்துவம் முழுக்க வந்து சந்திரன் எடுத்துக்கிறோம். யாருடைய ஜாதகத்தெல்லாம் சூரியன் சந்திரன் இணைஞ்சிருக்கோ அவங்களுடைய தந்தை பார்த்தீங்கன்னா பொறுப்பற்ற தன்மை உடையவராக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய முன்னோர்கள் நல்லா பேர் சொல்கிற மாதிரி இருந்திருப்பாங்க. ஆனால் சூரியன் காரகத்துவம் அனைத்தையுமே வந்து சந்திரன் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறோம். அப்போ சந்திரனுடைய காரகத்துவம் என்ன? சபல குணங்கள், பொய் சொல்கிறது, அடிக்கடி மனசை வந்து மாற்றிக்கொள்கிறது, பொறுப்பில்லாத நிலையில்லாத மனம் உடையவர் தான் சந்திரன். அந்த காரகத்துவம் எல்லாமே வந்து சூரியனுக்கு போயிடும். அப்போ சூரியன் வந்து தந்தை, அவர் வந்து ச சூரியன் காரகத்துவம் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாகத்திறமை இருக்கும், நல்லா கண்டிப்பாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து சூரியனுடைய காரகத்துவம். ஆனால் ரெண்டு கிரக சேர்க்கை சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சு சந்திரனுடைய காரகத்துவம் முழுக்க முழுக்க வந்து சூரியன் எடுத்துக்கிறது. அப்போ அங்கே உள்ள தந்தை வந்து கொஞ்சம் பொறுப்பற்றவராகவும் சபல எண்ணங்கள் உடையவராகவும் ஒரு நிர் நிர்வாக பொறுப்பு இல்லாதவங்களாக இருப்பாங்க. அதே சூரியன் காரகத்துவம் ச த சந்திரன் வந்து எடுத்துக்கிறது. அப்போ அந்த ச ரெண்டு கிரக சேர்க்கை உள்ளவங்க வந்து அவங்களுடைய அம்மா வந்து நிர்வாகத்திறமை அதிகமாக இருக்கும், கண்டிப்பான பேர் வழியாக இருப்பாங்க. நிறைய வந்து பாருங்களேன், முக்கியமான குடும்ப விஷயங்கள்லாம் அவங்க தான் வந்து முக்கிய முடிவுகள் எடுப்பாங்க. அம்மாவால் தான் குடும்பமே நடக்கிற மாதிரி அமைப்புகள் தான் சூரியன் சந்திரன் சேர்க்கை உள்ளவருடைய ஜாதகத்தில் இருக்கும். சூரியன் சந்திரன் சேர்க்கை உள்ளவங்ககிட்ட பார்த்தீங்கன்னாலே வந்து இரண்டு தார அமைப்புகள் இருக்கும். இது வந்து ஒரு அமாவாசை யோகம்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து அமாவாசை யோகங்கிறது கிடையாது. ஏன்னா அமாவாசை யோகம் அப்படிங்கிறது சதுர்த்தசி திதியிலே வந்துடுது. இது நமக்கு வந்து புராண கதையில நமக்கு சொல்லியிருக்காங்க. எல்லாம் தெரியுமா அந்த கதை வந்து?
சகாதேவன் வந்து மகாபாரத போருக்காண்டி நாள் குறித்து கொடுப்பாரு. அப்போ கிருஷ்ணர் வந்து என்ன செய்வார்னா, அமாவாசைக்கு முத நாளே வந்து சதுர்த்தசி திதியில் போய் சூரியனையும் சந்திரனையும் ஒரே நேர்கோட்டுக்கு வர வச்சிருவார். அப்போ தான் கேட்குறப்ப என்ன சொல்லுவார் அப்படின்னா, அந்த ரெண்டு பேரும் நேரம் வந்துட்டீங்கல்ல, அப்போ நீ தானே அமாவாசை, அன்னைக்கே அந்த சூழ்ச்சியை வந்து அந்த தோஷத்தை கொண்டு வந்ததே கிருஷ்ண பரமாத்மா தான். அப்போ அமாவாசை திதிங்கிறது சூரிய சந்திர சேர்க்கையினால் வர்றது கிடையாது. சதுர்த்தசி திதி மட்டும்தான் அமாவாசை தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அமாவாசை அப்படி அன்னைக்கு நாளில் வந்து பகல் பன்னெண்டு மணிக்குள்ளே முன்னோர் கொடுக்க வேண்டிய திதி கர்மாக்களை கொடுத்துடணும். பன்னெண்டு மணிக்கு மேலே செய்யக்கூடாது. இரவு நேரங்களில் வந்து குலதெய்வத்துக்கு உரிய பூஜை முறைகளை வந்து நம்ம வந்து செய்யணும். சூரியன் அப்படின்னாலே சிவனாக நம்ம வந்து நினைக்கிறோம். சந்திரன் அப்படின்னாலே சக்தியாக நம்ம வந்து நினைக்கிறோம். நம்முடைய ஜோதிடம் அப்படி தானே இருக்குது. பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்லி கொடுத்துருக்காங்க நமக்கு. அப்படித்தான் அப்படித்தான் நூல் நூல்களில் எல்லாமே இருக்குது பார்த்துக்கோங்க. அப்போ சிவனும் சக்தியும் இணைஞ்சு ஒரு ஜாதகத்தில் இருக்குது. இப்போ ஏதாவது லக்கணமாக இருக்கட்டும், ரெண்டாம் இடத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை இருந்தது அப்படின்னா அவங்க வீட்டில் கண்டிப்பாக அரசு ஊழியர், அரசு வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இது நான் வந்து அனுபவத்தில் கண்ட இது இது பாதி பதிவு பார்த்துக்கங்க. நிறைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருந்து சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசு ஊழியர், அரசு வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் இடத்துல அவங்க எந்த லக்கணமாவது இருக்கட்டும், அந்த லக்கணத்துக்கு நான்காம் இடத்துல சூரியன் சந்திரன் இணைவு இருந்தாங்க அப்படின்னா அந்த ஊரில் அவங்க வந்து ஒரு பேர் சொல்கிற மாதிரி அமைப்பில் இருப்பாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்துங்க, ஒவ்வொருத்தருக்கு ஒரு பேர் சொல்லுவாங்கல்ல, ஏதாவது ஒரு பட்டப்பேர் வச்சுருப்பாங்க, நல்ல பேராகவும் இருக்கும் கெட்ட பேராகவும் இருக்கும். அதே மாதிரி பேர் சொல்லக்கூடியவங்களாக அந்த ஊரில் இருப்பாங்க. இது வந்து நான்காம் இடத்துல சூரியன் சந்திரன் இணைவு உள்ள ஜாதகத்தில் அமைப்பு அந்த மாதிரி இருக்கும். சூரியன் சந்திரன் ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடத்துல இருந்தாங்க அப்படின்னா புத்திர தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா சூரியன் தான் ஆத்மகாரகர், அவர் தான் கரு உருவாகக்கூடிய தன்மை வந்து சூரியனுக்கு தான் இருக்குது. அவரே போய் அஞ்சாம் இடத்துல இருந்தார் அப்படின்னாலே வந்து அங்கே கரு சிதைவுகள், ஆண் மூத்த ஆண் குழந்தைகளுக்கு ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கறது, இல்லை மூத்த பிள்ளை வந்து ஆண் குழந்தை இருந்தாங்க அப்படின்னா ஒரு தா சொன்ன பேச்சு கேட்காம அவ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து அஞ்சாம் இடத்துல சூரிய சந்திரர்களுக்கு இருக்கும், இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். அடுத்து ஏழாம் இடத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை இருந்தது அப்படின்னா திருமண வாழ்க்கையில் வந்து பிரச்சனையை கொடுக்கும். சூரியன் அப்படிங்கிறது வந்து நெருப்பு கிரகம். அந்த நெருப்பு கிரகமானது ஏழாம் வீட்டில் இருக்கிறப்ப வந்து களத்திர தோஷத்தையும் கொடுக்கும், இல்லற வாழ்க்கையில் ஒரு திருப்தி இல்லாத தன்மையை கொடுக்கும். சந்திரன் அப்படிங்கிறது பார்த்துக்கங்க ஒரு சபல எண்ணங்களை கொடுக்கும். அப்போ ஒரு தாரத்துக்கு மேலே இருதார அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஜாதகமும் ஏழாம் இடத்துல சூரியன் சந்திரன் இருக்கக்கூடிய ஜாதகம் தான். இல்லீகலான பழக்கங்கள் இருக்கிறது எல்லாமே பாருங்கள், ஏழாம் இடத்துல சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய அமைப்புகளில் அந்த மாதிரி இருக்கும் பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல சூரியன் சந்திரன் இருந்தாங்க அப்படின்னா அரசாங்கத்தால் கடுமையான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவாங்க. இது வந்து எட்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் சந்திரனுக்கு உண்டான பதிவு பார்த்துக்கோங்க. அடுத்து ஒன்பதாம் இடத்துல சூரியன் சந்திரன் ஒன்பதில் இணைவு இருந்தால் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்துக்கோங்களேன், தந்தை வந்து பொறுப்பற்ற தன்மை, அவர் சொல்கிறத மட்டும் தான் கேட்கணும், மற்ற விஷயம் எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிற அமைப்பில் தான் இருப்பாங்க. தாயாருடைய அங்கே தாயாருடைய வந்து ஒரு மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுக்க முடியாமல் அந்த ஜாதகரே வந்து முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும். தந்தை தாயால் இவங்களுக்கு வந்து ஒரு பயனுமே இருக்காது. ஒன்பதாம் இடத்துல சூரியன் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பில் உள்ளவங்க. அடுத்து பார்த்துக்கோங்க பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல சூரியன் சந்திரன் இருக்காங்க அப்படின்னா தந்தை இருப்பார், ஆனால் ஒரு பொருள் ஈட்டவோ ஒரு வேலை பார்க்கவோ முடியாத இருப்பார். நிறைய கண்டிஷன்கள், தேவையில்லாத கண்டிஷன்கள். ஒரு வீட்டில் நம்ம ஜாதகம் பார்க்கறே பார்ப்போம், அப்புறம் ஒன்றுமே வேலையே போக மாட்டேங்காங்க மேடம், ஆனால் பாருங்கள் தேவையில்லாத கண்டிஷன் போடுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. ஆனால் வந்து எதை எடுத்தாலும் பாருங்கள் நோய் நோயின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு முயற்சியுமே அவங்களால பண்ண முடியல, ஆனால் எங்களை மட்டும் ஆயிரம் கண்டிஷன் போடுறாங்க, இவங்களை மட்டும் சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா பத்தாம் இடத்துல சூரியன் சந்திரன் இணைவு உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பாக இருக்கும். பதினொன்றில் சந்திரன் சூரியன் இணைவு இருந்தது அப்படின்னா அவங்க வந்து அவங்க தந்தையால் நல்ல லாபம் கிடைக்கும், முன்னோர்கள் சொத்தால் நிறைய வந்து ஆதாயம் கிடைக்கும். இது வந்து நல்ல விஷயந்தான். ம் தண்ணி தான் ரொம்ப. அடுத்து அடுத்து வந்து பன்னெண்டாம் வீட்டில் பன்னெண்டாம் வீட்டில் சூரியன் சந்திரன் இணைவு இருந்தாலே பாருங்க அவங்களுக்கு அந்த ஜாதகருக்கு அமானுஷ்ய உணர்வுகள் அதிகமாக இருக்கும். பன்னிரெண்டில் சூரியன் சந்திரன் இணைவு இருந்தது அப்படின்னா அமானுஷ்யமான உணர்வுகள் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதாவது சாமி ஆடுறது, உக்கிரமான தெய்வங்கள் வர்றது, ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு வந்து கனவுலையோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரர் ஏதாவது நடக்கணும்னு கனவுல சொல்றது, இந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. பன்னெண்டாம் வீட்டில் சூரியன் சந்திரன் இணைவு உள்ளவங்களுக்கு இருக்கும். ஆனால் சூரியன் சந்திரன் இணைவு உள்ள ஜாதகர் வந்து இளம் வயதில் ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. நிறைய கஷ்டப்பட்டு போராடி தான் வருவாங்க. ஒரு நடுத்தர வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய முன்னேற்றத்துக்கு வந்துடுவாங்க. ஒரு பேரும் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பாகத்தான் சூரியன் சந்திரன் இணைவு வந்து இருக்குது. பலவிதமான இயந்திரங்கள் உருவாக்குறது, எந்த ஒரு விஷயத்தையும் புதுசாக உருவாக்கக்கூடிய அமைப்புகள் வந்து சூரியன் சந்திரன் இணைவு உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அவங்களால எல்லாமே செய்ய முடியும், எல்லா முயற்சியும் அவங்களால பண்ண முடியும். அந்த ஜாதகர் வந்து பிறந்து வாழ்கிறப்பே பாருங்க ஒரு வெறியோடு தான் வாழ்வார். இதை செய்யணும், இதை வைக்கணும் அப்படி ஒரு இப்போ வளர்கிறப்பே பார்த்தீங்கன்னா ஒரு வெறியோடய வாழ்ந்து ஒரு பெரிய லட்சியத்தை வந்து எட்டி பிடிப்பாங்க. அதான் வந்து சூரியன் சந்திரன் இணைவு உள்ள ஜாதகருக்கு.
சூரியன் சந்திரன் இணைவு பெற்று சுபத்துவம், அதாவது பாவ கிரகங்கள் தொடர்பு இல்லாமல் இருந்து ஒரு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருந்தாங்கன்னா பெரிய செல்வந்தராகவும் மிக்க மிக வந்து பிரபலமானவங்களாகவும் இருப்பாங்க. அது நிறைய விஐபி ஜாதகத்தை பார்த்தோம்னா சூரியன் சந்திரன் இணைவு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துங்களேன் பாவத்துவம் பெறாமல் இருக்கும். அதாவது சுபத்துவம், சுப சுபத்தோட சுப கிரகங்கள் தொடர்போடு இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க வந்து நிறைய வந்து பெரிய கோடீஸ்வரராக இருக்காங்க, மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கு உள்ளவங்களாக இருக்காங்க. இதை வந்து நம்ம நிறைய ஜாதகத்தில் நம்ம வந்து கண்கூடாக நம்ம வந்து பார்த்துருக்கோம். இப்போ சூரியன் சந்திரன் இணைவு இருக்குது. அப்போ வந்து சுபத்துவம் பெற்றிருந்தால் நமக்கு எதுவுமே தோஷம் கிடையாது. இதே வந்து பாவத்துவம் பெற்றிருக்கு, பாவ கிரகத்தோட தொடர்பு இருக்குது அப்படின்னா நமக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்மையப்பர் சேர்ந்துருக்கிற இடம் பார்த்துக்க அங்கே திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் தான். அங்கே தான் சிவன் வந்து தன்னில் பாதியை வந்து பார்வதி கொடுத்துருக்காரு. அப்போ அந்த ஆலயத்துக்கு நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளுக்குள்ளே போய் ஞாயிற்றுக்கிழமை போய் திங்கக்கிழமை அங்கே தங்கியிருந்து திங்கக்கிழமை சாயங்காலம் வரைக்கும் தங்கியிருந்து வழிபாடு செஞ்சுட்டு வரப்போ அந்த சூரியன் சந்திர இணைவுகள் வந்து ஆறு எட்டு பண்ணலாம் தோஷத்தை நமக்கு வந்து கொடுக்காது. நம்ம அதே வந்து யோகமாக நம்ம மாறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இன்னொரு தளமும் இருக்குது பார்த்துக்கோங்க. சூரியனை வந்து சிவனாகவும் எடுத்துக்கிறோம், சந்திரனை வந்து பெருமாளாகவும் எடுத்துக்கிறோம். அப்போ சூரியனும் சந்திரன் இணைஞ்சது வந்து சங்கர நாராயணர். இது வந்து சங்கரன் கோயிலாக இருக்குது பார்த்துக்கோங்க. அங்கேயும் நம்ம வந்து போகலாம். அங்கே போகிறப்பையும் திங்கக்கிழமை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது மிகவும் சிறப்பு. ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் நாலாவது மாதாந்திர கூட்டத்திற்கு என்னை அழைத்ததற்கு மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி சகோதரி. இப்போ பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் இணைவு அதோட சுப பலன்கள் அசுப பலன்கள் காலையில் பார்க்கும்போது பேசிகிட்டு இருந்தார் ஒருத்தர், ஒரு ஒரு ஜோதிடர். இப்போ இவங்க வந்து சூரியன் சந்திரன் மட்டும் பன்னிரெண்டு பாவங்களில் எப்படி இருந்தால் அவங்களுடைய பலன்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து மிக தெளிவாக ஷார்ட்டாக விளக்கமாக அருமையாக அழகாக சொல்லிட்டாங்க. சகோதரி அவர்களுக்கு நன்றி. சிவகாசியிலேருந்து வந்து நம்மளை வந்து பெருமைப்படுத்தின சகோதரிக்கு மிக்க நன்றி. இது முதல்ல நம்ம கூப்பிட்டுருந்துருக்கோம், அவங்களுக்கு மிக்க நன்றி. எங்கள் திருப்பூர் சகோதரி சார்பில் அவங்களுக்கு ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது. ஆ சொல்லி
ஃபோன் நம்பர் வந்து சிவகாசி பக்கத்துலேருந்து திருத்தங்கல். நான் வந்து ஒரு மருத்துவ ஜோதிடர், அடுத்து வந்து வாஸ்து நிபுணர், எண்கணிதம். எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு சைபர் ஆறு எண்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்று. என் பேர் வந்து எஸ்ஆர் சங்கரேஸ்வரி.
நன்றி சகோதரி, நன்றி.